ஸ்வப்னாந்தம் ஜாகரிதாந்தம் சோபோ ஏனா அனுபஷ்யதி மகாந்தம் விபும் ஆத்மானம் மத்வா தீரோ ந சோச்சதி. இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்தை வந்து ஒரு மூணு நாள் முன்னாடி வந்து கார் டாக் வீடியோவில் போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரில, பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையான விளக்கம், ஜீவாத்மாவுடைய அறிகுறி என்ன அப்படிங்கிறத வந்து யமாச்சாரியர் சொல்லியிருந்தார். இங்கே வந்து இறைவனுடைய ஒரு மகத்துவத்தை வந்து யமாச்சாரியர் வந்து நச்சிகேதாக்கு சொல்றாரு பாருங்க. ஸ்வப்ன அந்தம் ஜாகரித்த அந்தம். ஸ்வப்னன்னா வந்து தூங்குறது, ஜாகர் ஜாகரதுனா வந்து முழிச்சுக்கிறது. ஸ்வப்ன அந்தம் தூக்கம் முடிவுக்கு வரும் பொழுது, அதே மாதிரி வந்து முழிப்பு முழிச்சுட்டு இருக்கிறது முடிவுக்கு வரும் பொழுது, அதாவது தூங்குறதுக்கு முன்னாடி எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி. இது வந்து தினசரி நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, நீ தூங்குற, இன்னைக்கு தூங்குற, நாளை காலம்பர முழிக்கும் பொழுது நீ தான் முழிச்சுப்பேன்னு உனக்கு எப்படி தெரியும்? அதே மாதிரி இன்னைக்கு காலம்பர நீ முழிச்சுக்கிற, நான் தான் நேற்று நைட்டு தூங்கினேன்னு உனக்கு எப்படி தெரியும்? நமக்கு தெரியறது, நான் தான் நேற்று நைட்டு தூங்கினேன்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி இன்னைக்கு நான் தூங்குறேன்னா நாளை காலம்பர நான் எழுந்துக்கும் போது நானாக தான் இருப்பேன்னு எனக்கு தெரியும். பட் உனக்கு எப்படி தெரியும்? உனக்கு எப்படி தெரியும்னா அந்த இறைவன் மூலமாக தெரியும். அந்த இறைவனுடைய பெருமையை பேசுறதுக்காக இந்த ஸ்லோகத்தை சொல்றாரு. அந்த இறைவன் பாருங்க, தினசரி நம்ம சாதாரண நடக்கக்கூடிய விஷயம், கண் இமைக்கிறது, சாப்பிட்றது, தூங்கி எழுந்துக்கிறது, காலம்பர எழுந்துக்கிறோம், சாயங்காலம் தூங்குறோம், நைட்டு தூங்குறோம். இந்த சாமான்யமா ப நடக்கக்கூடிய விஷயத்த வந்து ரிஷி வந்து ரொம்ப நோட் பண்றாரு. என்ன நோட் பண்றாருன்னா, இப்போ வந்து ஒருத்தர்கிட்ட போய் நம்ம கேட்குறோம், கதவு நீங்கள் தாப்பா போட்டிங்களா நைட்டில் தூங்கும் போது கேட்குறோம், ஒய்ஃப்ட்ட கேட்குறோம், இல்லாட்டி ஹஸ் ஒய்ஃப் ஹஸ்பண்ட்டை கேட்குறோம், கதவு தாப்பா போட்டிங்களா நைட்டு? ஆ தாப்பா போட்டேன். இப்போ கேட்டோம்னா எப்படி தாப்பா போட்டிங்கன்னா நம்ம செஞ்சு காமிப்போம், இங்கேருந்து இங்கே போனேன், இப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன், இப்படி செஞ்சு காமிப்போம். பட் ஆனால் வந்து உடலில் வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து கண் இமைக்கிறது, கண்ணு யாரு நம்ம கையை வச்சு நம்ம கண்ணை திறக்கல. நம்ம வந்து கண்ணை வந்து தூங்கும்பொழுது கண்ணை மூடி ப்ரெஸ் பண்ணி நம்ம தூங்கலை, அதுவே கண்ணு திறக்குது, கண்ணு மூடுது, கண் இமைக்கு இமைக்குது. இது எதுவுமே நம்ம எஃபர்ட்டால் பண்ணல. அதே மாதிரி வந்து இப்போ நீங்கள் இந்த வீடியோஸ் இந்த வீடியோ பார்க்குறீங்க, இப்போ ரைட்டில் திரும்புங்க, நான் என்னோட ரைட்டில் திரும்புகிறேன் பாருங்க, நான் ரைட்டில் திரும்புகிறேன், நீங்களும் ரைட்டில் திரும்பி காமிங்க பாருங்க, திரும்பி பாருங்க. இப்போ ரைட்டில் திரும்பும்பொழுது யார் இந்த கழுத்தை வந்து இப்படி தான் திருப்பணும்னு சொல்லி கொடுத்தது?
கழுத்தை வந்து இப்படி திருப்பணும், அந்த இடத்துல ஒரு பொருள் இருக்குது அதை பாருன்னா கழுத்தை இப்படி, அது மேலே சுவிட்ச் போர்டு அங்கே இருக்குது எனக்கு தெரியுது, நான் இப்படி ஏறி இப்படி இப்படி நிமிர்ந்து அந்த சுவிட்ச் போர்டை பார்க்குறேன். கழுத்து இப்படி தான் நிமிரணும், இப்படி திரும்பணும், யார் சொல்லி கொடுத்தா நமக்கு? அங்கே தான் வந்து யமாச்சாரியர் சொல்கிறாரு, மகாந்தம் விபும் ஆத்மானம். உன்னுடைய உடம்புக்குள்ளே நடக்கக்கூடிய சின்ன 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 இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ், கண் இமைக்கிறதுலேருந்து நீ சுவாசிக்கிற, உனக்கு சுவா இப்படி தான் சுவாசிக்கணும்னு யாரும் சொல்லிக் கொடுக்கல. அதே மாதிரி வந்து ஒரு பொருளை பார்க்குற, அந்த பொருள் வந்து உன்னுடைய கண்ணுக்குள்ளே நுழையல, அந்த பொருளோட வெளிச்சம் அந்த கண்ணுக்குள்ளே நுழையிறது, ஆனால் அந்த பொருள் இருக்கிறது உனக்கு தெரியறது. இதெல்லாம் எப்படி நடக்கிறது? இது நடக்கிறதுக்கான காரணம் வந்து மகாந்தம் விபும் ஆத்மானம். அதே மாதிரி வந்து ஒரு விஷயத்த யமாச்சாரியா சொல்றாரு, தேன் தேனை வந்து ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிடு. நச்சிகேதா தேனை வாயில வைக்கிறான், தேனோட டேஸ்ட் ரொம்ப அருமையா இருக்கு, தேன் தேனோட டேஸ்ட் ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு. உப்பு சாப்பிட சொல்றாரு, உப்பு வாயில வைக்கிறாங்க, உப்பு உப்பு கரிக்குது. யாரு உனக்கு இந்தந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டை சொல்லி கொடுத்தது? இது இது வந்து இனிப்பு, இது துவர்ப்பு, இது கசப்பு, யார் உனக்கு சொல்லி கொடுக்கறது? உப்பு கரிக்குது யார் சொல்லி கொடுக்கறது? எப்படி இந்த டிசைன் ஒர்க் ஆகுது பாருங்க. சாதாரணமா உடம்புல நடக்கக்கூடிய விஷயம். நம்ம வந்து நிறைய பேருக்கு இறைவனை வந்து நம்புறது இல்லை, இறைவன் மேல நம்பிக்கை சுத்தமா கிடையாது. இறைவன் ஒருத்தர் இருக்காரு அப்படிங்கிற நம்பிக்கையே கிடையாது. பட் ஆனா இறைவன் இல்லைன்னு சொல்றவனுக்கும் இந்த உடம்புல இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் நடக்குது. அதான் இறைவனுடைய பெருமை. மகாந்தம் விபும் ஆத்மானம். நீ இறைவனை நம்பு, இறைவனை நம்பல, இறைவனோட நியாய விவஸ்தா வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். இறைவனுடைய அந்த ஆக்டிவிட்டிஸ், உட உன்னுடைய உடல் சார்ந்த ஆக்டிவிட்டிஸ், உடலுக்குள்ள வந்து நான் இன்னைக்கு போன வீடியோல சொல்லியிருந்தேன், அந்த liver, kidney, spleen, intestine, small intestine, large intestine, இதுக்குள்ள வந்து நம்ம சாப்பிட்ற பொருட்கள்ல வந்து கழிவு இருந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக இந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து பிரிச்சிடும். இது நல்லது, இது கெட்டது, அது தெரியும். யார் அது சொல்லி கொடுத்தது? இது நல்லது, இது கெட்டது, இப்படி தான் பிரிக்கணும்னு யார் சொல்லி கொடுத்தது? உடலோட வடிவு, உடலுக்குள்ள இந்த மாதிரி தான் எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகும்னு யார் உடலுக்கு சொல்லி கொடுத்தது? உடல் ஜடம், உடலுக்கு ஞானம் கிடையாது. ஆனால் உடலை வந்து யார் இயக்குவது? ஜீவாத்மா இருக்கிறதுனால உடல் இயங்குகிறதுங்கிறது வேற விஷயம். ஆனா உடலை இயக்க வைத்தது யார்? இந்த உடல் இப்படிதான் வேலை செய்யணும், இந்த மாதிரி தான் ஒரு விஷயத்தை நீ பார்த்தா உனக்கு கண்ணுக்குள்ள அது இப்படிதான் நீ தெரிஞ்சுக்கிற. நமக்கு நான் எப்படி ஒரு பொருளை பார்க்கறேன்னு தெரியாது, ஆனா பார்த்தா அந்த பொருள் நமக்கு தெரியறது. யார் இந்த டிசைன் பண்றது? இதுதான் ஸ்வப்னாந்தம் ஜாகரிதாந்தம். இந்த ரெண்டு வார்த்தையில வந்து தூங்க தூங்கி எழுந்துக்கிறதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நடக்கக்கூடிய எல்லா ஆக்டிவிட்டிஸும் வந்து மகாந்தம் விபும் ஆத்மானம். அந்த ஆத்மானம் உன்னுடைய உடலுக்கு எந்த பெருமையும் கிடையாது. நீ கண்ணால பாக்குறேன்னு நீ சொல்லலாம், ஆனா அந்த கண்ணு எப்படி பாக்குறது? ஜீவாத்மா இருக்கிறதுனால கண்ணு பாக்குறதுன்னு நம்ம சொல்லலாம், ஆனா ஜீவாத்மா எப்படி அதை புரிஞ்சுக்கிறது? இது வந்து அனுபஷ்யதி, இதை வந்து என்ன மாதிரி இருக்கிற ரிஷி நச்சிகேதாக்கு சொல்றார் யமாச்சாரியார், ஏனா அனுபஷ்யதி, இது இறைவன் தான் பண்றாங்கிற விஷயத்தை வந்து அனுபஷ்யதி. சமாதியில் அனுனா வந்து நீண்ட ஜென்மங்கள் தவத்திற்கு பிறகு பஷ்யதி, சமாதியில் நான் உணர்ந்து விட்டேன் நச்சிகேதா. யமாச்சாரியார் சொல்றாரு, நான் உணர்ந்த விஷயத்தை உனக்கு சொல்றேன். உன்னுடைய உடல்ல நடக்கக்கூடிய ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்திற்கும் காரணம் வந்து மகாந்தம் விபும் ஆத்மானம். அந்த ஆத்மானம், ஆத்மானம்னா இங்க வந்து இறைவனை குறிக்கிறது. விபு விபு மகான் ரெண்டு வார்த்தை சொல்லியிருக்காரு அப்படின்னா அது இறைவனை குறிக்கிறது. என்னன்னா இறைவன் விபு, விபுனா சர்வவியாபி, நீ சர்வவியாபி கிடையாது. நான் போன வீடியோல வந்து ஆத்மாவோட அறிகுறி சொன்னேன். ஆத்மா சர்வவியாபி கிடையாது. ஆத்மா வந்து ஏக வியாபி, ஒரே ஒரு இடத்துல இருக்கக்கூடியது. ஒரே ஒருனா இந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடியது, எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடியது இறைவன் மட்டுமே. விபும் மகாந்தம், இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து நம்மளை தூங்க வைக்கிறாரு, நம்மளை எழுப்பி விடுறாரு, நம்மளை கண்ணை இமைக்க வைக்கிறாரு, நம்மளை சுவாசிக்க வைக்கிறாரு. நமக்கு உடலுக்குள்ள இருக்கிற ஆக்டிவிட்டி, சாப்பிட்டா பசி போகுது. எப்படி பசி போகுது? உடலுக்கு எப்படி தெரியும் அது பசி போயிடுச்சு, பசி இல்லை இப்போ நான் சாப்பிட்டுட்டேன்னு எப்படி தெரியுது? இந்த விஷயம் எல்லா ஞானத்தையும் உணரச் செய்வது அந்த பரபிரம்ம பரமாத்மா மகாந்தம். அதனால இந்த மகாந்தம் விபும் ஆத்மானம், இந்த இறைவனை அனுபஷ்யதி, யாராவது தரிசித்து விட்டால் என்ன ஆகும்னா மத்வா தீரோன சோச்சதி, அந்த இறைவன் இதுதான், அந்த இறைவனுடைய ஆக்டிவிட்டிஸ் இதுதான், அந்த இறைவனுடைய அருளால் மட்டுமே நான் உயிர் வாழ முடிகிறதுன்னு உணர்ச்சி யாருக்கா வந்துருச்சுன்னா, அதாவது சமாதியில் அந்த இறைவனை தரிசித்து விட்டால் ந சோச்சதி, அவருடைய பெனிஃபிட் என்ன லைஃப்ல அந்த மாதிரி இருக்கின்ற அந்த ரிஷி முனி யமாச்சாரியார் மாதிரி இருக்கிற தபஸ்வி, எங்க குருநாதர் மாதிரி இருக்கிற தபஸ்வியோடைய பெனிஃபிட் என்னன்னா ந சோச்சதி, எப்பொழுதுமே சோகம் அடைய மாட்டார்கள். மத்வா ந தீரோ, தீர புருஷர்கள். தீரனா ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒண்ணு வந்து தீரம்னா தைரியவான், தைரியவான்னா வந்து பலசாலி கிடையாது. தைரியவான்னா ரொம்ப அதிகமாக அதிகமா பொறுமை உடையவர் வந்து தீர் புருஷர். இன்னொன்னு வந்து தீரன்னா என்ன அர்த்தம்னா யாருடைய தியானம் வந்து இறைவன் மேல ஸ்திரமாயிடுத்தோ அவரும் தீர் புருஷர்கள். ஸோ இந்த தீர புருஷர்கள் வந்து ந சோச்சதி, எப்பொழுதுமே அவருக்கு சோகம் வராது. ஏன் வராது? சி இப்ப பாருங்களேன், நம்ம வாழ்க்கையில வந்து சோகத்திற்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா பயம். பயத்தினாலதான் சோகம் வரும். பயம்னா என்ன என்ன சொல்றதுன்னா, இது நடக்காம போயிடுமோன்னு ஒரு பயம் இருக்கும்.
அப்படி நடக்காம போயிடுத்துனா சோகம் வந்துடும். இந்த மாதிரி நடந்துருமோன்னு ஒரு பயம் இருக்கும். அப்படி அந்த மாதிரி நடந்துச்சுன்னா திருப்பி சோகம் வந்துடும். ஸோ பயமும் சோகமும் ரொம்ப கனெக்டடு வாழ்க்கையில. ஸோ தீர புருஷர்கள், தைரியவான்களுக்கு, தபஸ்விகளுக்கு ஒரு நம்பிக்கை என்னன்னா, இறைவன் என்னுடைய உடலை வந்து இயக்குகிறான். ஸோ இறைவனுடைய இந்த உலகத்துல வந்து அநியாயம் நடக்க வாய்ப்பில்லை. அப்படி அநியாயம் நடக்கிறதுனா, என் கண்ணு முன்னாடி ஒரு அநியாயம் நடக்கிறது, நான் அநியாயம் மாதிரி ஃபீல் பண்றேன், அந்த அந்த ஆள் ரொம்ப நல்ல ஆள், அவருக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்குது, ஏ அவருக்கு வந்து துன்பங்கள் வருது, அது அநியாயமா நியாயமா டிசைட் பண்ணாத. அதான் சொல்றாரு இங்க நச்சிகேதாக்கு, இம்மிடியட்டா டிசிஷன் பண்ணாத. ஏன்னா தீரோ தீர் புருஷர்கள் பொறுமையா வெயிட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியும் இறைவன் என்னைக்குமே அநியாயம் பண்ண மாட்டாரு. அப்படி அநியாயம் போல உனக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சாலும் அதுக்கு பின்னாடி ஒரு நியாயம் இருக்கும், அந்த அநியாயத்திற்கும் ஒரு நியாயம் நடக்கும். ஆனா சமயம் போல, சமயம் வரும்பொழுது. அதனால பயத்தை விட்டுரு, இறைவன் மேல பரிபூர்ணமான நம்பிக்கை கொண்டு வந்தாதான் பயம் போகும். நம்ம பிரச்சனை என்னன்னா இறைவன் மேல நம்பிக்கை இல்லை. இப்ப வேதத்துல வேத வழியில இருக்கிறவங்களுக்கு கூட இறைவன் மேல சந்தேகம் வரும். வேதத்துல இருக்கிறவனுக்கு கூட குருநாதர் மேல சந்தேகம் வரும். வேத வழியில இருக்கிறவனுக்கு கூட வேத மந்திரத்து மேல சந்தேகம் வரும். ஸ்ரீகிருஷ்ணர் மேல சந்தேகம் வரும், ஸ்ரீராமர் மேல சந்தேகம் வரும், எல்லா ரிஷி முனிகள் மேல சந்தேகம் வரும். ஏன்னா தீரர் கிடையாது, ஏன்னா அவர்கள் தபஸ்வி கிடையாது. தபஸ்விகளுக்கு இறைவன் மேல சந்தேகம் வராது. தபஸ்விகளுக்கு எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் வாழ்க்கையில அவங்களுக்கு வந்து இறைவன் மேல என்னைக்குமே சந்தேகம் வராது. அதனால மத்வா தீரோன சோச்சதி, அவங்களுக்கு சோகம் என்பதே கிடையாது. என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் அவங்க பயப்பட மாட்டாங்க. என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் அவங்களுக்கு சோகம் வராது. இது வந்து இறைவனை, உண்மையான இறைவனை உபாசிப்பதின் பலன் இது. நமக்கு வாழ்க்கையில சோகம் இருந்தா ஒரே ஒரு விஷயம் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு சோகம் இருந்தா உங்களுக்கு இறைவன் மேல நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். Very simple. சோகம் வாழ்க்கை, சோகம்னா வந்து சி துன்பங்கள் வேற, சோகம் வேற. துன்பங்கிறது வருது, எனக்கு இப்ப கையில அடிபட்டுருச்சு, இது எனக்கு துன்பம் வருது, அந்த துன்பத்தை நான் சோகமா கன்வெர்ட் பண்ணிக்கிறேன். துன்பம் வேறு, சோகம் வேற, புரிஞ்சுக்கோங்க. சோகம் என்பது என்னுடைய உள் ஃபீலிங், துன்பம் என்பது என்னுடைய உடலுக்கு நடக்கிற விஷயம். யாராவது ஒருத்தன் அடிச்சிட்டான், ஆஃபீஸில் வந்து பாஸ் கண்ணா பின்னான்னு திட்டாரு, நான் ஒன்றுமே பண்ணலை, ரொம்ப அசிங்கமாக திட்டாரு, என்னுடைய தன்மானத்தை சீண்டி பார்த்துட்டாரு, இது துன்பம். ஆனால் அது உள்ளுக்குள்ளே நான் எடுத்துக்கிறேன் பாருங்க, அது சோகம். சோகம் வந்து துன்பம் வந்து ரிஷிமுனிகளுக்கும் வரும், துன்பம் வந்து தபஸ்விகளுக்கும் வரும். ஆனா அவங்க சோகம் அடைய மாட்டாங்க, நம்ம சோகம் அடைஞ்சிரும். ஏன்னா நமக்கு இறைவன் மேல நம்பிக்கை இல்லை. ஏன்னா இந்த சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் உடல்ல நடக்குது பாருங்களேன், இந்த ஆக்டிவிட்டிஸ் இறைவன் பண்றான்னு கூட நமக்கு தெரியாது. அவர் தான் சொல்லிட்டாரு பாருங்களேன், தூங்கி எழுந்துக்கும் பொழுது கண்ணு திறக்குது, தூங்கும் பொழுது கண்ணு ஆட்டோமேட்டிக்கா மூடி தூங்கிடுது. நீ ஃபோர்ஸா கண்ணை மூடி தூங்கல. இப்போ உங்களுக்கு தூக்கம் வரலன்னா என்ன பண்ணுவீங்க? கண்ணை இருக்க மூடினா தூக்கம் வருமானா வராது, ஆட்டோமேட்டிக்கா நடக்கிற ப்ராசஸ் அது. ஸோ இறைவனுடைய பெருமை, மகாந்தம் விபும் ஆத்மானம், இறைவனுடைய பெருமையை நீ ஏன் நினைச்சுக்க மாட்டேங்கிற? அந்த இறைவனை நீ ஏன் உபாசனை செய்ய மாட்டேங்கிற? இது வந்து நச்சிகேதா மாதிரி இருக்கிற ஆர்வமுடைய ஜிக்யாசுகளுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய பிரம்ம வித்யா. நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு இது ஆக்சுவலா இதுக்கு இந்த மாதிரி ஸ்லோகங்களை சொல்றது கூட அவமானம். நம்மள மாதிரி ஆளுங்க, நம்மள மாதிரினா இன்க்ளூடிங் மீ. ஏன்னா நமக்கு நெய்தர் குருநாதர் மேல நம்பிக்கை, குருநாதர் நிறைய பேருக்கு இல்லை. அப்படி குருநாதர் இருந்தால் அந்த குருநாதர் மேல நம்பிக்கை இல்லை. அப்படி குருநாதர் மேல நம்பிக்கை இருந்தால் இறைவன் மேல நம்பிக்கை இல்லை. அப்படி இறைவன் மேல நம்பிக்கை இருந்தால் வேதத்து மேல நம்பிக்கை இல்லை, வேதிக தர்மத்து மேல நம்பிக்கை இல்லை, எதுலையுமே நம்பிக்கை இல்லை நமக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்லோகத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு கூட தகுதி இல்லாதவர்கள், இதெல்லாம் கேட்கறதுக்கு கூட நம்ம தகுதி இல்லாதவர்கள். ஆனா Kathopanishadல இந்த ரிஷியோட சிந்தனை என்னவா இருந்திருக்கும் பாருங்க, எல்லா ரிஷியோட சிந்தனையும் சரி யாராவது ஒருத்தர் எப்பயாவது புரிஞ்சுப்பாங்க இந்த மாதிரி ஸ்லோகத்தை, அந்த இறைவனை பத்தி புரிஞ்சுப்பாங்க. அதனால இதுல கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்னன்னா, நச்சிகேதாக்கு அந்த இறைவனை உபாசனை செய். அந்த இறைவன் முன்னாடி யாருமே ஒண்ணுமே கிடையாது. அந்த இறைவனை நான் அனுபஷ்யதி, நான் உணர்ந்து விட்டேன், அதனால உனக்கு சொல்றேன் அப்படின்னு ரொம்ப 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 டச்சிங் ஸ்லோகம் இது. அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துல ய இமம் வத்வதம் வேத ஆத்மானம் ஜீவம் அந்திகாத்துன்னு ஒரு ஸ்லோகம் வருது. அது அடுத்தது அடுத்த வீடியோல சொல்றதுக்கு முயற்சி பண்றேன். நேத்திக்கு ஒரு Tamil video sorry English video போட்டிருந்தேன். ரெண்டாவது அத்தியாயத்துல இருபதாவது ஸ்லோகம் அனோரணியான் மகத்தோம் மஹியான்னு. அது வந்து ரொம்ப லெங்க்தியான டிஸ்கஷன், பதினாறு நிமிஷம் நினைக்கிறேன் இங்கிலீஷில். அதில் அக்ரத்துஹுங்கிற வார்த்தையை வந்து நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன் இங்கிலீஷில். நான் திருப்பி தமிழில் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ போடும்பொழுது இந்த அக்ரத்துஹு ஸ்லோகத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அப்புறம் வேற ஒரு ஸ்லோகம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.